அம்மா ரொம்ப ரொம்ப நகை நான் கேட்கவில்லை, அப்பா மனதிலே வருத்தம் வைக்க வேண்டாம். காதுக்கு வைரக்கம்மல் ரெண்டு போதும், அம்மா அதுக்கேற்ற முத்துக்கள் பறிக்க வேண்டும். அம்மா ரொம்ப ரொம்ப நகை நான் கேட்கவில்லை, அப்பா மனதிலே வருத்தம் வைக்க வேண்டாம். காதுக்கு டோலாக்கு ரெண்டு போதும், காதுக்கு டோலாக்கு ரெண்டு போதும், அம்மா அதுக்கேற்ற முத்துக்கள் தொங்க வேண்டும். அம்மா ரொம்ப ரொம்ப நகை நான் கேட்கவில்லை, அப்பா மனதிலே வருத்தம் வைக்க வேண்டாம். காதுக்கு காது மாட்டி ரெண்டு போதும், அம்மா அதுக்கேற்ற கற்கள் பறிக்க வேண்டும். அம்மா ரொம்ப ரொம்ப நகை நான் கேட்கவில்லை, அப்பா மனதிலே வருத்தம் வைக்க வேண்டாம். மூக்குக்கு மூக்குத்தி ரெண்டு போதும், அம்மா அதுக்கேற்ற கற்கள் பறிக்க வேண்டும். அம்மா ரொம்ப ரொம்ப நகை நான் கேட்கவில்லை, அப்பா மனதிலே வருத்தம் வைக்க வேண்டாம். நெத்திக்கு நெத்தி பறை ஒன்று போதும், நெத்திக்கு நெத்தி பறை ஒன்று போதும், அம்மா அதுக்கேற்ற கற்கள் தொங்க வேண்டும். அம்மா ரொம்ப ரொம்ப நகை நான் கேட்கவில்லை, அப்பா மனதிலே வருத்தம் வைக்க வேண்டாம். கொண்டைக்கு கொண்ட பூ ரெண்டு போதும், கொண்டைக்கு கொண்ட பூ ரெண்டு போதும், அம்மா அதுக்கேற்ற கற்கள் பறிக்க வேண்டும். அம்மா ரொம்ப ரொம்ப நகை நான் கேட்கவில்லை, அப்பா மனதிலே வருத்தம் வைக்க வேண்டாம். கழுத்துக்கு நெக்லஸ் ஒன்று போதும், கழுத்துக்கு நெக்லஸ் ஒன்று போதும், அம்மா அதுக்கேற்ற கற்கள் பறிக்க வேண்டும். அம்மா ரொம்ப ரொம்ப நகை நான் கேட்கவில்லை, அப்பா மனதிலே வருத்தம் வைக்க வேண்டாம். கழுத்துக்கு சங்கிலி எட்டு போதும், கழுத்துக்கு சங்கிலி எட்டு போதும், அம்மா கேட்ட டாலர்கள் தொங்க வேண்டும். அம்மா ரொம்ப ரொம்ப நகை நான் கேட்கவில்லை, அப்பா மனதிலே வருத்தம் வைக்க வேண்டாம். கைக்கு வாட்சி ஒன்று போதும், கைக்கு வாட்சி ஒன்று போதும், அம்மா அதுக்கேற்ற விலையும் கொடுக்க வேண்டும். அம்மா ரொம்ப ரொம்ப நகை நான் கேட்கவில்லை, அப்பா மனதிலே வருத்தம் வைக்க வேண்டாம். கைக்கு காப்பு எட்டு போதும், கைக்கு காப்பு எட்டு போதும், அம்மா அதுக்கேற்ற மக்கள் பறிக்க வேண்டும். அம்மா ரொம்ப ரொம்ப நகை நான் கேட்கவில்லை, அப்பா மனதிலே வருத்தம் வைக்க வேண்டாம். விரலுக்கு மோதிரம் எட்டு போதும், விரலுக்கு மோதிரம் எட்டு போதும், அம்மா அதுக்கேற்ற கற்கள் பறிக்க வேண்டும். அம்மா ரொம்ப ரொம்ப நகை நான் கேட்கவில்லை, அப்பா மனதிலே வருத்தம் வைக்க வேண்டாம். இடுப்புக்கு ஒட்டியாணம் ஒன்று போதும், இடுப்புக்கு ஒட்டியாணம் ஒன்று போதும், அம்மா கேட்ட கற்கள் பறிக்க வேண்டும். அம்மா ரொம்ப ரொம்ப நகை நான் கேட்கவில்லை, அப்பா மனதிலே வருத்தம் வைக்க வேண்டாம். காலுக்கு பாதசாரம் ரெண்டு போதும், காலுக்கு பாதசாரம் ரெண்டு போதும், அம்மா அதுக்கேற்ற முத்துக்கள் தொங்க வேண்டும். அம்மா ரொம்ப ரொம்ப நகை நான் கேட்கவில்லை, அப்பா மனதிலே வருத்தம் வைக்க வேண்டாம்.